ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒயிட் ரைஸ்க்கு சிம்பிளாக ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக முடிகிற மாதிரி ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். சாம்பார் செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் பருப்புக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படியே குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். மூணு விசிலே நல்லா பருப்பு வெந்துடும். வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துடலாம். அப்படியே வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். மூணு வரமிளகாய் எடுத்திருக்கோம். அப்படியே ரெண்டாக கிள்ளி போட்டுடலாம். மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அதையும் அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் காய் சேர்த்துக்கலாம். நான் கேரட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் அவரைக்காய் எடுத்திருக்கேன். ஒரே காய் போட்டு சாம்பார் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு காய் சேர்த்துக்கிட்டா கா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய காய் சேர்த்து செய்கிறதுனால நம்மளுக்கு சைடிஷ் இல்லாமல் வெறும் சாம்பார்லேயே சாப்பிட்றலாம். வத்தலோ இல்லை அப்பளமோ இருந்தால் போதும், இல்லைன்னா ஊறுகாய் இருந்தால் போதும். இதுக்கு தனியாக இது வேறு எதுவும் சைடிஷ்ஷே செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நிறைய காய் போட்டு செய்கிறப்ப சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கிறப்ப ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். மூணு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த சூட்லேயே இந்த க தூளையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம சாம்பார் தனியாக காய் தனியாக செஞ்சிட்ருக்கிறதுக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு காயை போட்டு ஒரே சாம்பாரை வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை இதோடு சேர்த்துடலாம். முன்னாடியே காய் பச்சையாக இருக்கப்பே ஊற்றினோன்னா காய் சீக்கிரமாக வேகாது. இந்த அளவுக்கு ஓ காய் ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஊற்றினோம்னா காயும் நல்லா வெந்துடும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே ஒரு கலத்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம்.
இப்போ பருப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இந்த பருப்பை அப்படியே நம்ம கொதி வந்துட்டுருக்க சாம்பாரில் சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். இப்போ இன்றைக்கி நம்ம வச்சுருக்க சாம்பார் பார்த்திங்கன்னா ஆறு பேருக்கு நம்ம வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நான் பொருள்கள்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆள் கம்மியாக இருந்தாங்கன்னா இல்லை கூட இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஆமாம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மல்லித்தழையை தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்குது. நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கிற சாம்பார் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்போ நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.